சகோதரரோடு இணைந்து ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபையும் இரக்கமும் நிறைந்து வாழ்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
சொல்லப்பட்ட விண்ணப்பத்தை உங்க சமூகத்துல தருகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இந்த இரவு நேரத்துல ஆண்டவரே நாங்கள் ஒருமனப்படுகிறோம்.
ஆமென்.
பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்துல நீங்க இறங்கி வந்ததுக்காக நன்றி அப்பா.
ஸ்தோத்திரம்.
உம்முடைய நாமத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
ஆண்டவரே, உன்னுடைய நாமத்தினால ஆண்டவரே கர்த்தாவே, நீர் எதை கேட்டாலும் செய்வேன்னு சொன்னீங்கப்பா.
ஆமென்.
இந்த நாட்கள் ஆண்டவரே எங்க இந்திய தேசத்துல ஆண்டவரே எங்க தமிழ்நாட்டுல ஆண்டவர் 143 கோடி வாழுகிற ஜனங்கள் மத்தியில வைத்திருக்கிற எல்லா பிசாசினுடைய கண்ணிகள் அறுக்கப்படுவதாக.
Yes. ஆமென். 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 ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே, கண்ணிகள் தரிப்பட்டு போவதாக, கண்ணிகள் தெரிப்பட்டு போவதாக ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தில். ஆமென்.
எல்லா மயக்கங்கள், எல்லா மந்த நிலைமைகள், எல்லா ஆண்டவரே அசுசிகள் தேசத்தை பாழாக்கி கொண்டிருக்கிற எல்லா ஆண்டவரே கண்ணிகளும் இயேசுவின் நாமத்தினால தெரிபட்டு போவதாக ஆண்டவரே.
ஆமென். ஆமென். தெரிபடட்டும். இயேசுவின் நாமத்தில். ஆமென்.
எல்லா ஆண்டவரே தகப்பனே வலு சர்ப்பத்தின் கண்ணிகளும் குரங்கின் கண்ணிகளும் ஆண்டவரே எல்லா ஆண்டவரே தேசத்துல அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எல்லா கண்ணிகளும் தெரிபட்டு போகட்டும் ஆண்டவரே.
தெரிபட்டு போகட்டும்.
ஆண்டவரே எங்க தேசத்தை ஆண்டவரே சீர்படுத்தி ஆண்டவரே சிறப்படுத்தி நிலைநிறுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இந்த இரவு நேரத்துல உம்முடைய நாமத்துல நாங்க கூடியிருக்கிறோம்ப்பா.
ஆமென்.
ஆண்டவரே அப்பா அந்த கண்ணிகள் எல்லாம் கர்த்தர் இந்த நேரத்துல தெரிபட வைக்க போற நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
உங்க நாம மகிமையடையும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
தொடர்ந்து ஆண்டவரே கர்த்தருடைய நாம மாத்திரம் மகிமையடையும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஜெபிக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென். கர்த்தர்.